நம்ம நின்றுட்டுருக்கிறது குடிமங்கலம் நாட்டு ரோட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு மேற்குங்கண்ணா. குடிமங்கலம் பெதப்பம்பட்டி பொ- பொள்ளாச்சி இதாங்கண்ணா இடம். கரெக்டாக ஒரு ஏக்கருங்க. இதுலேயே நேராக இருந்து அந்த காம்பவுண்ட் வால் வரைக்கும் அப்படியே டோட்டலாக வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி எழுபது அடி ரோடு பேஸுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கரு. ஏக்கர் வந்து ஒன்றே முக்கால் கோடி ரூபா சொல்கிறாங்கண்ணா. குடிமங்கலம் நாலு ரோடு இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் நூறு மீட்ரு வரும்ண்ணா. இதாங்கண்ணா சைட்டு. அந்த ஃபென்ஸ் போட்டதுக்கு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏக்கர் இருக்குது. அதுக்கடுத்து மறுபடியும் இன்னொரு ஒரு ஏக்கர். இந்த ஒரு ஏக்கர் தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்குங்க.